இல்லைங்க, இல்லை நீ கஞ்சி தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நேற்று நிறைய பேர் ஒருத்தங்க வரேன் அப்படின்னு சொன்னாங்க, அவங்க வரல. அதனால சோறெல்லாம் மிச்சம். எங்கள் அம்மா என்ன ஒரே ஆச்சு அது. அப்போ அவ்வளோ சோறையும் நீ தான் தின்னணும் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சாவே வச்சுட்டாவ. எங்கள் வீடு இப்படி தான் இருக்கும், நாங்கள் மட்டும் தான் பரிமாறுவோம். அதனால அவரவர் வீடு அவரவருக்கு தானே, அது மாதிரி எங்கள் வீடு எங்களுக்கு. அப்புறம் ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு கூட்டு என்னென்னா கருவாடு சுட்டது.
சுட்ட கருவாடா?
இப்போதான் சுட்டு எடுத்தோம். சுட்ட கருவாடு இருக்கா?
என்ன கருவாடு பிரதர்?
இதுவா? இந்த நவரை.
நகரை நகரை. ஆ, ஓ சரி.
நாங்கள் நவரன்னு சொல்லுவோம்.
சுட்ட கருவாடுக்கு கஞ்சி வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்குமே.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நவர கருவாடு இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை.
ஆ.
நேற்று தான் கோவளத்தில் அலங்கார மாதான்னு ஒரு கடை இருக்கு, அந்த கடையில் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ. ஆ.
வாங்கிட்டு வந்து நேத்தான் சுட்டேன்.
இருக்கிறோன்ட்டு. இப்போ இது போல் கருவாடு சுட்டு சாப்பிட்ற பழக்கம் ரெகுலராகவே உண்டு என்ன பிரதர்?
எப்பவுமே உண்டு.
ஆ.
அதாவது இப்போ வந்து என்னது தந்தூரின்னு சொல்லி இறைச்சியெல்லாம் சுட்டு திங்காவல்ல, அதை விட இதெல்லாம் செம்ம டேஸ்டாக இருக்கும்.
ஆமாம். நம்ம கருவாடு சுட்டு சாப்பிட்ற பழக்கம் வந்து முன்பு ஒரு 10-20 வருஷத்துக்கு உள்ள இளைஞர்களோட அவங்க சிறு வயதில் இது முக்கியமான ஒரு உணவு என்ன?
எங்கள் ஊரில் இப்போ எல்லாருமே சுடுவோம். நவர கருவாடு சுடுறது இன்னைக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம்.
ரெகுலராக மற்ற நாட்களில் என்ன கருவாடு அதிகமாக சாப்பிடுவீங்க பிரதர்?
இல்லை என்னதான் அதாங்க வைமா, அதை எடுத்தேன். அது மெயினாக ரெகுலராக வெளமீன் கருவாடு.
வெலை மீன்.
வெளமீன், முட்டி, அப்புறம் சாலை கருவாடு, இந்த மூணு தான் மெயினாக சுட்டு தின்னுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
ஆனால் இன்றைக்கி தான் முதல் தடவை நாங்கள் நவரை ட்ரை பண்ணோம்.
ம். இப்போ நீங்கள் உங்களோட காலை உணவாகவே எப்பயுமே வந்து பழைய சாப்பாடு உண்டு?
பழைய சாப்பாடு இல்லை, மோஸ்ட்லி பழைய சோறு.
மோஸ்ட்லி எப்போதுமே. ம்.
எப்போதுமே.
ம். அதுக்கு
சோறு அதுக்கு முந்தின நாள் நிறைய ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் ஃபுல்லாக கஞ்சி தான் குடிக்கணும், வேற ஒரு வழியே இல்லை.
ம்.
அதுவும் செங்கல்பட்டு அரிசி வேக்கவும் செய்யாது.
இப்போ இந்த பரு அரிசி வந்து செங்கல்பட்டு அரிசின்னு சொல்லுவீங்களா?
செங்கல்பட்டு அரிசி, கேரளா அரிசி.
கேரளா அரிசி.
இந்த சைடு ஃபுல்லாக எல்லாருமே அதான் யூஸ் பண்ணுவாங்க. பொடி அரிசி யூஸ் பண்ண மாட்டாங்க.
அதை செங்கல்பட்டு அரிசின்னு சொல்லுவீங்களா?
ஆமாம், செங்கல்பட்டு அரிசி வித்து போலேயே இருக்கும்.
ஆ.
நாளைக்கு வரைக்கும் இந்த கஞ்சி வேக்காமல் இருக்கும்.
ம். இது போல் இப்போ கருவாடு தவிர்த்து உங்களுக்கு இந்த மாதிரி பழைய சாதத்துக்கு உங்கள் அம்மா வைக்கக்கூடிய மற்ற குழம்போ கூட்டுகளில் ரொம்ப பிடித்தமாக எனக்கு கஞ்சிக்கு பிடிக்கும்னா என்ன பிடிக்கும் உங்களுக்கு?
அதே பழைய கிழங்கு கூட்டு.
பழைய கிழங்கு,
கிழங்க மீனெல்லாம் போட்டு அவிப்பாங்க.
கப்பக்கிழங்குன்னு சொல்லுவீங்களே?
நாங்கள் கம்பு கிழங்குன்னு சொல்லுவோம்.
நீங்கள் சொல்ல அந்த கப்பை வந்து கம்புன்னு சொல்லுவீங்களா?
கம்பு கிழங்கு. இதில் ஒரு துண்டு கடந்த ஏம்மா இல்லைங்க, இதில் கடந்து ஒரு துண்டு என்ன கிடக்கு?
ஆ.
இது வந்து மரவள்ளி கிழங்கு தானே?
நாங்க கம்பு கிழங்குன்னு சொல்லுவோம்.
கம்பு கிழங்கு. இதை வந்து மீன் குழம்போட சேர்த்தா?
மீன் கூட சேர்த்து அவிப்பாவ. நெத்தலி கூட அவிச்சா நல்லா இருக்கும், சாலை கூட அவிச்சா நல்லா இருக்கும். கிளாத்தின்னு ஒரு மீன் உண்டு, அது கூட எல்லாம் அவிச்சிட்டு அதை அன்னைக்கு தின்னதை விட அடுத்த நாள் கஞ்சிக்கு வேற லெவல்ல இருக்கும்.
அது வந்து உங்க மாவட்டத்தில் அது பிரதான ஒரு உணவு என்ன?
எல்லா வீட்லயும் இருக்கும்.
ம். குழம்பு, மீன் குழம்போட சேர்த்து செய்கிறது.
அது குழம்புன்னு சொல்ல மாட்டோம், மீன் கறி.
மீன் கறி. உங்கள் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு வாரத்தில் 7 நாளுமே மீன் சாப்பிடக்கூடியவங்களா?
7 நாளுமே மீன் தான்.
மீன் தான். இப்போ மீனை தவிர்த்து காய்கறி உணவுனா என்ன எடுப்பீங்க?
காய்கறி எல்லாம் அவ்வளோ யாரும் எடுக்க மாட்டோம். ஆனா இங்க யாராவது ஒரு ரொம்ப ஆச்சாரம் கீச்சாரம் எல்லாம் பார்க்கவே செவ்வாய் வெள்ளிக்கிழமை மீன் வாங்க மாட்டாவ. அவியெல்லாம் மிஞ்சி மிஞ்சி போனா என்ன வைப்பாவ? சாம்பார் வைப்பாவ. சாம்பார் வைப்பாவ.
ம். அதை தாண்டி வேறு காய்கறி குழம்புக்கு நீங்கள் அதிகமாக சாப்பிட்டதே கிடையாது?
சாப்பிட்டதே கிடையாது.
இப்போ வெளியூர் போய் அப்படி குழம்பு சாப்பிடும் போதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா?
அதான் சொன்னல, அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
வயிறு கேட்காதே.
<laughs> பெரும்பாலும் நகர்ப்புறத்தில் உள்ளவங்க இது போல் பழைய சாப்பாடெல்லாம் அதிகமாக வந்து விரும்பி எடுத்துக்கிட மாட்றாங்க.
யார் சொன்னா அப்படி?
பொதுவாக
ஹோட்டல்ல போய் வாங்கி தின்னுவாங்க, வீட்டுல இருந்தா தின்ன மாட்டாவ. அது வந்து நாகரிக குறவுன்னு நினைச்சிட்டு தின்ன மாட்டாவ. ஆனா ஹோட்டல்ல போய் பழைய கஞ்சி ஐஸ் பிரியாணின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி தின்னுவாங்க.
ஆமாம்.
அதாவது பழைய கஞ்சின்னு சொல்லும் போது கொஞ்சம் அவங்களுக்கு இதா இருக்கும் நறுடலை.
ம்.
அதே ஐஸ் பிரியாணின்னு சொல்லும் போது கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்ற லுக்கு ஸ்டாண்டர்டைசேஷனா வரும்.
ம்.
அப்படி தின்னுவாங்க.
ஓ! பெரிய உணவகங்கள்ல போய் இந்த கஞ்சிய வந்து ஒரு மண் சட்டியில வச்சு, ஐஸ் பிரியாணிங்கிற பேர்ல சாப்பிடுறதுக்கு விரும்புறாங்க. அதே வீட்ல வந்து கஞ்சி குடிக்கிறதுக்கு தயங்குறாங்க.
எஸ்,
ம். கௌரவ குறைச்சலா நினைக்கிறாங்க.
கௌரவ குறைச்சல்.
ம்.
ஆனா அது அவங்களுக்கு தெரியல அது எவ்வளவு பெரிய ஒரு கேனத்தனங்கிறது.
ம். இப்ப இந்த கஞ்சிக்கு நம்ம உடலுக்கு ரொம்ப மிகுந்த ஒரு ஆரோக்கியமான உணவுல கஞ்சி ஒண்ணு.
ஆமா,
இப்ப கஞ்சி சாப்பிட்டு தான் நம்ம தமிழர்கள் அதிகமா இந்த முன்னோர்கள்லாம் வந்து நம்மலாம் சின்ன வயதில நிறைய சாப்பிட்டு வளர்ந்தோம். ஆனா இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள்லாம் அதிகமா இந்த கஞ்சி சாப்பாட பரிந்துரைக்க மாட்றாங்க.
அது பெற்றோர் தான் முத கேடு.
ம்.
நான் வந்து ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்தேன், சென்னையில் ஒரு பெரிய பிரபலமான ஸ்கூலு. அங்கே அந்த பிள்ளைங்க வந்து கிரேப்ஸ் சாப்பிடாது. ஏன்னு கேட்டேன். அது பிடிச்சா அது தின்னா சளி வரும் அப்படின்னு. அப்ப அதை சொல்லி கொடுத்தது அந்த பேரண்ட்ஸ் தானே, அவங்களுக்கு தான் அறிவு இல்லை.
ம்.
கிரேப்ஸ் கொடுத்து சளி வந்துச்சுன்னா தான் அடுத்த வாட்டி அந்த சளி வராம இருக்கிறதுக்குள்ள ஒரு இம்யூன் பவர் நம்மளோட உடம்புல உற்பத்தி ஆகும். கடைசி வரைக்கும் அதை தின்னவே இல்லைன்னா அதுக்கப்புறம் என்னைக்கா ஒரு நாள் திடீர்னு சளி வந்து அது செத்தே போயிடும்.
ம்.
ஏன்னா அது கூட அந்த இம்யூன் பவரே இருக்காது. அது கூட தெரியாம நாகரிகங்கிற பேர்ல இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம். இப்ப நீங்க கஞ்சி கூட சேர்த்து, நம்ம அந்த பழைய சாதத்துல உள்ள அந்த தண்ணி, அத நீராகாரம்னு சொல்லுவாங்க, வடுதண்ணின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா ஆமா
அப்படி அந்த தண்ணி குடிக்கிற பழக்கம்லாம் உண்டா உங்களுக்கு?
ஆமா உண்டு.
ம்.
சோறு வடிச்ச உடனே ஒரு சொம்பு ஃபுல்லா கஞ்சி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தருவாங்க. 11 மணி போல வீட்டுல இருந்தா அது இப்பவும் உண்டு.
குடிச்சிருவீங்க. உண்டு.
இதே கொஞ்ச நேரம் வர சொன்ன என்ன ஆயிரும், அந்த தெளிவு மாதிரி ஆயிரும்.
ம். ம்.
தெளிவுன்னு சொல்லுவோம் நாங்க, கஞ்சி தெளிவு.
ம். தெளுவு. ஓ! கஞ்சி தெளுவு.
கஞ்சி தெளிவு.
ஆ.
புட்டும் உங்களுக்கு காலை உணவு தானே?
ஐயோ, கன்னியாகுமரி மாவட்டத்தோட மிகப்பெரிய ஸ்பெஷலே அந்த புட்டு தான்.
புட்டு தான்.
புட்டு, செருவேறு, பழம், பப்படம், மாம்பழம். சிலர் மீன் கறி வச்சு தின்னுவாங்க, சிலர் வந்து பால் ஊற்றி தின்னுவாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து மற்ற மாவட்ட மக்களோட உணவு பழக்கத்தை விட குமரி மாவட்ட மக்களோட உணவு பழக்கம் ரொம்ப தனித்துவமானதுன்னே சொல்லலாம். அப்படி உங்களோட உணவு காலையிலேருந்து இரவு வரைக்கும் என்னென்ன மாதிரியான உணவுலாம் இந்த பகுதி மக்கள் சாப்பிடுறாங்க?
எங்க ஊர்ல எப்படின்னா ஃபுல்லுமே மீன் தான். இன்னொன்று என்னன்னா, நாகரிகம் எவ்வளோ முத்தி வந்தாலுமே எங்க ஊர்ல எல்லாம் வந்து காலையில டிஃபனு, மத்தியானம் சோறு, சாயங்காலத்துக்கு இன்னொரு ஸ்நாக்ஸு, ராத்திரிக்கு இன்னொரு டின்னரு அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைச்ச மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. காலையில எழும்பின உடனே கஞ்சி தண்ணியோ ஏதோ சம்திங் சோறா இருந்து, பழையது இருந்துச்சுன்னா பழையதான் தின்னுவாங்க, இல்லை அப்படின்னா இட்லி தோசை தின்னுவாங்க. தின்ன உடனே என்ன செஞ்சிருவாங்க, சோறத்துக்கு தீபத்தை வச்சிருவாங்க. சோத்துக்கு தீபத்தை வச்சிருவாங்க. சோத்துக்கு தீபத்தை வச்சு முடிச்ச உடனே மீன் கடைக்கு போவாங்க. மீன் கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ளாடி சோறெல்லாம் வெந்து போயிடும். அந்த சோத்தை இறக்கிக்கிட்டு அந்த கஞ்சி தண்ணியை வடிச்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு உடனே மீன் கறியெல்லாம் வச்சிருவாங்க. அதை வச்சுட்டு அடுத்து மறுபடியும் ஒரு 12 1 மணிக்கெல்லாம் எல்லா வீட்லேயும் ரெடி ஆயிரும். எல்லாரும் நல்லா சோறெல்லாம் தின்னு முடிச்சிருவாங்க. சாயங்காலம் ஸ்நாக்ஸ் அப்படி இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யார் வீட்லையாவது கொஞ்சம் விலை வசதி எல்லாம் இருந்ததுன்னா அதையும் காப்பி கீப்பி போடுவாங்க. நாங்கள் மறுபடியும் சோறு தான் தின்னுவோம்.
இப்போ 7 நாளும் வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடக்கூடிய பழக்கம் வந்து உங்கள் குமரி மாவட்ட மக்களோட தனி சிறப்பு.
7 நாளும் மீன் குழம்பு எல்லாருமே தின்னுவாங்க. எல்லா ஜாதிக்கார, எல்லா ரிலீஜன்ல உள்ளவங்க எல்லாரும் அடிச்சு பிடிச்சி தின்னுவாங்க.
மீன் தான்.
மீன் தான்.
இப்போ புட்டு வச்சாலும் புட்டுக்கும் மீன் குழம்பு ஊற்றிக்கிடுவீங்க.
புட்டுக்கும் மீன் குழம்பு வச்சு தின்னுவாங்க.
இப்போ கப்பக்கிழங்கு வச்சாலும் மீன் குழம்பு தான்.
மீனுக்கு மீன் இல்லாம நாட்கள் நகராது கன்னியாகுமரியில.